நாங்கள் சொன்னோன்னால் உங்களுக்கு டேட் தரையிலதா என்ன மிஸ் சொன்ன நீங்கள் இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட டேட் எடுக்கத்தான் வந்தாங்க சரியா நீங்கள் ஆ வெயிட் பண்ணீங்க ஏன் வெயிட் பண்ணணும் இது லஞ்ச் அப்போ நீங்கள் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறீங்க ஆ மிஸ் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்களேன் இப்போ லஞ்ச் எங்களுக்கு எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லத்தான் தான் வேணும் நாங்கள் இதில் வந்து ஒரு பிள்ளைய நிற்கிறோம் காலையில் ஒன்பது மணியிலேருந்து இப்போ வந்து கேட்க இவங்க எவ்வளோ திமிரா பதில் சொல்கிறாங்கடா எங்களை வெயிட் பண்ணட்டாம் லஞ்ச் டைம் ஆமாம் சொல்லி ஏன்னு சொல்லிச்சோன்னா அவங்க செஞ்ச பிள்ளையை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம் அதுக்கு இப்போ இவ்வளோ கதையும் கதைச்சிட்டு அவ்வளோ சைலண்டாக இருக்கிறாங்க

அப்ப நீங்க எங்களுக்கு பதில் சொல்ல மாட்டீங்களா மிஸ் வெோ வெோங்கல்ல tiempo <coughs> अत बना